ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Ayynar thunai serial new promo என்னென்ன பார்க்கலாம். நிலாவுக்கு பர்த்டே, அதனால் வீட்டில் எல்லாருமே சர்ப்ரைஸாக நிலாவுக்காக கேக்கெல்லாம் வாங்கி வச்சு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. நிலா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போது நிலாவை எழுப்புறாங்க. சோழன் வந்துட்டு எங்க கொஞ்சம் எழுந்து வெளியே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் வெளியே எழுந்து வராங்க. பார்த்தா பயங்கரமாக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பொக்கே கொடுத்து விஷ் பண்ணுறாங்க. அதை பார்த்த உடனே நிலா வந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. எனக்காகவா இவ்வளோ சர்ப்ரைஸ் அப்படின்றாங்க. ஆமாம், உங்களுக்காக தான் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ உனக்கு இன்றைக்கி பிறந்த நாளுன்னு எங்களுக்கு தெரியல, அதனால தான் சிம்பிளாக ஒரு கேக் மட்டும் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு போய் என்ன இருக்குது, பரவாயில்ல விடுன அப்படின்றாங்க நிலா. தெரிஞ்சிருந்தால் நான் முன்னாடியே உனக்காக கேக்கெல்லாம் வாங்கி வச்சுருப்பேன் அப்படின்னு சேரன் வந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நான் வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கி வச்சுருக்கேன், ஆனால் உங்களுக்கு அது பிடிக்குமா பிடிக்காதான்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, இப்போ எடுத்துகிட்டு வாங்க, அது எப்படி இருந்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனேயே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க சோழன். உடனே அந்த ட்ரெஸ்ஸை ஓடி போயிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்த உடனேயே நிலாவும் பயங்கரமாக ஹாப்பி ஆயிடுறாங்க. அந்த சாரியை வந்து கட்டிட்டு சோழன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்த உடனே இன்னமும் ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறாங்க நம்ம சோழன். இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் ட்விஸ்ட் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.